இப்ப இந்த வீட்ல இருக்க கொசு எல்லாம் போயிடும். நாம மட்டும்தான் இருக்கோம். அப்ப அந்த இருமல் சத்தம் யாரோடது?
கொசோடதான் இருக்கும்.
கொசு ஏன் மனுஷங்க மாதிரி இரும்ப போகுது? ஒருவேளை திருட இருக்கானோ? எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
என்ன குருஜி, மந்திரியாரே, தனிமணி, இந்த ராத்திரி நேரத்துல நீங்கெல்லாம் என் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பண்டித ராமகிருஷ்ணா, நாங்க மகாராஜாவோட கட்டளையால தான் இந்த நேரத்துக்கு இங்க வந்திருக்கோம்.
அட கடவுளே, அப்ப ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இருக்கும். அதை சொல்றதுக்கு தானே நீங்க, குருஜி, தனிமணி எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. சரிதானே மந்திரியாரே? நீங்க சொல்ல வந்த விஷயத்த சீக்கிரமா சொல்லுங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜா உங்ககிட்ட இருக்கிற
ஆ ஆ
உங்களோட
ஆ
அந்த மந்திரக்கல்லை வாங்கிட்டு வர சொன்னார்.
அப்படியா? ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. நான் மந்திரக்கல்லா?
அதேதான். அந்த மந்திர கல்லு தான் ஒரு உலோகத்தை கூட தங்கமா மாத்துற தன்மை கொண்டது. அந்த மந்திரக்கல் உங்ககிட்ட தான் இருக்குன்னு எனக்கு தெரியும் பண்டித ராமகிருஷ்ணா.
உங்ககிட்ட எந்த முட்டாள் இந்த விஷயத்த சொன்னது குருஜி?
அந்த நல்ல மனுஷனை எதுக்காக இப்போ முட்டாள்னு சொல்றீங்க?
ஏன்னா அந்த நல்ல மனுஷன் உங்ககிட்ட தப்பான தகவலை தான் சொல்லியிருக்காரு. என்கிட்ட எந்த மந்திர கல்லும் கிடையாது.
இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க. நானே என் ரெண்டு கண்ணாலையும் நீங்க இரும்பு காசை தங்க நாணயமா மாத்துறத பார்த்தேன்.
எப்போ?
காலையில தான். இந்த குண்டப்பா இவன் அந்த தங்க நாணயங்களை வச்சு இப்படி விளையாடிக்கிட்டு இருந்தான்.
ஆமா, <laughs> அந்த தங்க நாணயங்களா?
ஆ
நீங்க அந்த தங்க நாணயங்களை பத்தியா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ
அந்த தங்க நாணயங்களா? அதெல்லாம்.
அட சாரதா, இப்படி ஒரு மகான், ஒரு வித்வான், ஒரு சிறந்த ஞானி பேசிக்கிட்டு இருக்கும் போது நாம குறுக்க பேசக்கூடாது.
ஆ ஆ ஆ
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
ம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்களே சுயமா விருப்பப்பட்டு அந்த மந்திரக்கல்லை எங்க கிட்ட கொடுக்கணும்.
மந்திரியாரே, மந்திரியாரே, உண்மையை சொல்லணும்னா அந்த மந்திரக்கல்லை எங்க வச்சேன்னு எனக்கு சரியா ஞாபகம் வரல. வேணும்னா ஒண்ணு பண்ணுங்களேன், நீங்க எல்லாரும் நாளைக்கு வாங்க, நான் ஞாபகப்படுத்தி உங்களுக்கு சொல்றேன்.
இல்ல, நீங்க ஞாபகப்படுத்தலாம் மாட்டீங்க பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க மறைச்சிருவீங்க. அதனால இப்பவே நாங்க உங்க வீடு முழுக்க சோதனை போட போறோம்.
தேடுங்க, நல்லா தேடுங்க, இந்த வீடு முழுக்க நல்லா சல்லடை போட்டு தேடுங்க.
மகாமந்திரி.
சொல்லுங்க குருவே.
நம்ம வீரர்களை தேட சொல்லி கட்டளை இடுங்க.
காவலர்களே, போய் தேடுங்க. இந்த வீட்டுல ஒரு மூளை முடுக்க கூட விடாதீங்க. மந்திரக்கல்லு இந்த வீட்டுல கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதாவது இந்த வீட்டுல நம்ம அதை கண்டுபிடிச்சிருவோம்னு நான் சொல்ல வந்தேன். போங்க.
பாத்தியா நம்ம குருவை பண்டித ராமகிருஷ்ணன் வீட்டுல வந்து தேடுறதுல இவருக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்குன்னு.
நம்ம அரசவையோட ராஜகுரு சொன்ன தகவலை வச்சு பார்க்கும்போது நம்ம வீட்டுல இருக்கிறதுலே இதான் மந்திரக்கல் மாதிரி இருக்கு. அப்படி பார்த்தா பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்டேயும் இதே மாதிரி ஒரு கல் இருக்கணும். அவர் ஒரு சாதாரண பொருளை தேய்ச்சதும் அது உடனே தங்கமாவே மாறிடுதான்.
ஆனா மகாராஜா, நம்ம ராஜ்யத்துல எவ்வளவு தங்கம் இருக்கு, அப்புறம் எதுக்கு நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இத பண்ண வேண்டிய அவசியம் இல்லதான், ஆனா எனக்கு ஆர்வமா இருக்கு. இதெல்லாம் நான் பண்றது ஏன் சுயநலத்துக்காக மட்டும் இல்ல. நான் அவ்வளோ பேராசக்காரன் இல்ல. இது மட்டும் உண்மையா இருந்தா நம்ம ராஜ்யத்துல யாருமே பட்னியா இருக்க தேவையில்லை. எல்லாரும் செல்வந்தர்களா இருப்பாங்க. ஆனா ராஜகுரு சொன்னது உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி இந்த சோதனைய நானே என்னோட கையால செஞ்சு பார்க்க ஆசைப்படுறேன்.
இது ரொம்ப நல்ல யோசனை மகாராஜா. நானும் இதை செஞ்சு பாக்குறேன்.
வாங்க
கொடுங்க, நான் பாக்குறேன்.
மகா மந்திரியாரே, இங்க மந்திரக்கல் எதுவும் கிடைக்கல.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல மந்திரக்கல் எல்லாம் இல்லைன்னு.
எனக்கு தெரியும் பண்டித ராமகிருஷ்ணா, அந்த மந்திரக்கல் உங்ககிட்ட தான் இருக்கு. அத நானே என்னோட ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். நீங்க இரும்பு நாணயத்தெல்லாம் தேய்ச்சி அதை தங்க நாணயமா மாத்திக்கிட்டு இருந்தீங்க. அத நான் மட்டும் பார்க்கல, மகாமந்திரியும் பார்த்திருக்காரு. சாயங்காலம் அவர் என் கூட வந்தாரு. உங்களோட வீடு முழுக்க தங்க நாணயங்கள் எல்லா இடத்துலயும் சிதறி கிடந்தது. அது எல்லாத்தையும் நீங்க பெருக்கிக்கிட்டு இருந்தீங்க, அதையும் பார்த்தாரு.
ஓ, ஓ, அடடா, அது நீங்க எல்லாரும் அந்த மந்திரக்கல் என்கிட்ட தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டதால இனி போய் சொல்லி பிரயோஜனம் இல்ல. சரி சரி, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அந்த மந்திரக்கல் என்கிட்ட தான் இருக்கு.
கேட்டிங்களா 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 மகாமந்திரி, கேட்டிங்களா?
ஆனா எனக்காக நீங்க மகாராஜா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். அந்த மந்திரக்கல்லை நான் நாளைக்கு கொடுக்கறேனே. இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் நீங்க எனக்கு அவகாசம் கொடுத்தா போதும்.
அதெல்லாம் முடியாது, நேரம்லாம் கொடுக்க முடியாது பண்டித ராமகிருஷ்ணா. மகாராஜாவோட கட்டளை இது. பண்டித ராமகிருஷ்ணா, என்ன ஆச்சு?
அம்மா சாரதா, எனக்கு உதவி பண்ணுங்களேன்.
கூட்டு போங்க, அங்க போய் உட்கார வைங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க நலந்தானே?
தெரியல மந்திரியாரே, தெரியல.
நடிக்கிறாரு, நல்லா நடிக்கிறாரு நம்ம பண்டித ராமகிருஷ்ணா. மந்திரக்கல்ல கொடுக்கறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்ல. இன்னைக்கு ராத்திரியே நிறைய தங்கத்தை உருவாக்க பாக்குறாரு.
இல்ல குருவே, இல்ல இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இன்னைக்கு ஓய்வெடுங்க. இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் நாங்க உங்களுக்கு ஓய்வு தரோம்.
ரொம்ப நன்றி மந்திரியாரே.
ஆனா மகாமந்திரி.
உங்களுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணர் மேல அக்கறையே இல்லையா? பண்டிதர் ராமகிருஷ்ணா நாளைக்கு அரசவைக்கு திரும்பவும் வருவாரு. காவலர்களே, வாங்க போலாம்.
சரி பண்டித ராமகிருஷ்ணா, எவ்வளோ தங்கத்தை உருவாக்க முடியுமோ உருவாக்கிக்கங்க. இன்னைக்கு ராத்திரி முழுக்க உங்களுக்கு நேரம் இருக்கு. இன்னைக்கு ஒரே ஒரு ராத்திரி தான் பண்டித ராமகிருஷ்ணா.
ரொம்ப நன்றி குருவே. அம்மா, அம்மா, அவங்க போயிட்டாங்க. அட ஏய், உனக்கு இப்ப என்னாச்சு? வீட்டுல தேடினாங்க அவ்வளவுதானே?
அதுக்காக இல்ல, உங்ககிட்ட ஒரு மந்திர கல் இருந்திருக்கு. ஆனா நீங்க எங்க கிட்ட எதுவும் சொல்லல.
சாரதா, என் தங்கமே, என்கிட்ட எந்த மந்திரக்கல்லும் கிடையாது.
நீங்க பொய் சொல்றீங்க. இப்பதான் நீங்க எல்லார் முன்னாடியும் உங்ககிட்ட மந்திர கல் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, அந்த கல்லு என்கிட்ட தான் இருக்கு. ஆமா, போதுமா?
இருக்கா? அப்ப ஏன் என்கிட்ட பொய் சொன்னீங்க?
அம்மா, என்னம்மா?
நீங்க அத பத்தி என்கிட்ட கூட சொல்லல.
மகாராஜாவோட சேர்த்து நாளைக்கு உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிரும். வேற வேலை இல்லாம குருஜி இப்படிதான் பண்ணுவாரு. ஓ,
நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மந்திரக்கல்ல வேலை செய்ய வைக்க ஒரு வழி இருக்கு. நம்ம அதுக்கு மந்திரம் சொல்லணும். இந்த மந்திரக்கல்லை நம்ம எதுலயாவது தேய்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரத்தை சொல்லியே ஆகணும். அதனாலதான் இது வேலை செய்ய மாட்டேங்குது.
ஆனா மகாராஜா, இந்த மந்திர கல்லெல்லாம் ஒரு கற்பனை கதை. அந்த மாதிரி ஒரு கல்லெல்லாம் இல்ல.
இருக்கு மகாராணி சின்னாதேவி, இருக்கு இருக்கு. பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட இது இருக்கு. நம்மளோட அரசவை ராஜகுருவும் நம்மளோட மந்திரி அவர்களும் அதை பார்த்திருக்காங்க.
ஆனா மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட அந்த மாதிரி ஒரு கல் இருந்ததுன்னு வைங்க, அவர் கண்டிப்பா உங்ககிட்ட அதை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாரு.
அதான் எனக்கும் குழப்பமா இருக்கு. அவர் இத பத்தி எதுவுமே சொல்லல. ஆனா மகாராணி சின்னாதேவி, உங்களுக்கு தெரியாது, அந்த மந்திரக்கல் ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்ன நம்புங்க. நான் இந்த மாதிரி கல்லை பத்திலாம் கதைகளை மட்டும்தான் கேட்டிருக்கேன். இருந்தாலும் என்னால ராஜகுரு சொன்னதை நம்பாம இருக்க முடியல. நீ ஒரு காரியம் பண்ணு, இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வை. இது எல்லாமே தங்கமா மாற கொஞ்சம் நேரம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
சரிங்க மகாராஜா. அப்போ இந்த கல்லை என்ன பண்றது மகாராஜா?
இந்த கல்லை நான் வச்சுக்கிறேன்.
சரி,
சுபராத்திரி.
சுபராத்திரி.
என்னோட ஆறாவது அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. பண்டித ராமகிருஷ்ணா அப்படி ஒரு நாடகத்தை நடத்தினதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். அவர் நம்மளை ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடி போக திட்டம் போடுறாரு.
நீங்க சொல்றது உண்மைதான் குருவே.
ஆனா அந்த ராமாவுக்கு ஒரு விஷயம் தெரியவே இல்ல, நீங்க அவனை விட எவ்வளவு தந்திரமான ஆளுன்னு.
தந்திரமான ஆளு நான் சொன்ன? இந்த ராஜகுருவை பார்த்து ஏன் அப்படி சொன்ன?
குருஜி, புத்திசாலித்தனத்துக்கு எடுத்துக்காட்டா சொன்னா எங்க கிட்ட.
நான் ஒரு புத்திசாலி தான். இது வரைக்கும் அது உனக்கு தெரியாதா? இப்பதான் தெரிஞ்சுதா?
நல்லா தெரிஞ்சது.
சாரதா, உன் பொருளை எல்லாம் உடனே மூட்டை கட்டு. நாம அவசரமா இந்த விஜயநகரத்தை விட்டு வாய்ப்பு கிடைக்கும் போதே கிளம்பிடணும்.
தனிமணி, கேட்டிங்களா? கேட்டிங்களா? இங்கிருந்து ஓடி போக திட்டம் போடுறாரு.
குருஜி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க இங்க இருந்து காத்துக்கிட்டே இருங்க. விடியற வரைக்கும் நீங்க இங்கே இருங்க.
குருஜி, அவனை இங்க இருந்து தப்பிக்க விடாதீங்க. நாங்க காலையில வந்து உங்களை பாக்குறோம். இரவு வணக்கம்.
சரி. டே முட்டாளுங்களா, என்ன இங்க விட்டுட்டு எங்கடா போறீங்க? நில்லுங்கடா, என் கூடவே இருங்க, அவனை கண்காணிக்கணும்.
ஐயோ, கொசு வேற.
காலை வணக்கம் குருஜி.
காலை வணக்கம்.
இந்தாங்க வேப்பங்குச்சி.
எதுக்கு?
ஏன் வா, நீங்க காலையில பல்லு விளக்க மாட்டீங்களா?
தனிமணி, நீங்க என்ன கேட்டீங்க?
நீங்க காலையில பல்லு விளக்க மாட்டீங்களா?
விளக்குவனே, கண்டிப்பா தினமும் விளக்குவேன்.
சரி சரி, அப்போ பல்லு விளக்கிட்டு வாங்க, நான் உங்களுக்கு பால் கொண்டு வரேன்.
வேணா வேணா, நான் நேத்து ராத்திரியே பல்லு விளக்கி முடிச்சிட்டேன்.
அப்ப வெறும் பால் மட்டும்தானா? வேற எதுவும் இல்லையா?
நெய்யால செஞ்ச கச்சோரி செஞ்சு வச்சிருக்கோம், எல்லாம் உங்களுக்காக தான். நீங்க ராத்திரி முழுக்க இங்க காவலுக்கு இருந்தீங்கல்ல, உங்களாலதான் என்னோட மந்திரக்கல் இங்க பாதுகாப்பா இருந்தது.
ஓ அப்படியா? என்னது? இல்ல, அது அது நான் காலையில எழுந்து நடைப்பயிற்சி வந்தப்போ நடக்கிற நடக்கிற ரொம்ப தூரம் நடந்துட்டேன். அதே மாதிரி திரும்பி வரும்போது ரொம்ப தூரம் நடந்துட்டேன். அதனால ரொம்ப சோர்வாயிடுச்சு. இங்க வந்து உக்காந்துட்டேன், அப்படியே தூங்கிட்டேன்.
அப்படியா? அப்போ உங்களுக்காக செஞ்ச தின்பண்டங்கள்லாம் வேணான்னு சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல,
அதெல்லாம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? நாங்க சாப்பிடுவோம், நாங்க சாப்பிடுவோம்.
நாங்க சாப்பிடுறோம், நாங்க சாப்பிடுறோம்.
கொண்டு வாங்க.
என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இப்ப பார்க்க நல்லா இருக்கீங்களே.
அட இல்ல இல்ல, இன்னும் நான் சரியாகல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கும் என்னால அரசவைக்கு வர முடியாது. சரி இருங்க, உங்க எல்லாருக்கும் நான் தின்பண்டங்களை கொண்டு வரேன்.
டேய் முட்டாளுங்களா, சாப்பாட்டுக்கு அலையறீங்களே. பால் கொடுங்க, எது கொடுத்தாலும் சாப்பிடுறோம். பால் குடிக்கவும் சாப்பிடவும் தான் வந்தீங்களா?
ஆமா ஆமா, அதுக்கு தான் வந்தோம்.
வாய் மூடுங்க, அறிவு கெட்டவனுங்களா. சாப்பாட்டை பார்த்ததே இல்லையா? சரி, என் கூட கிளம்பி வாங்க. மகாராஜா கிட்ட போய் பண்டித ராமகிருஷ்ணன் பத்தின விஷயத்த விவரமா சொல்லுவோம். வாங்க.
ஆ மந்திரியாரே.
மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா இங்க இன்னும் வரலையே.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா சீக்கிரமே இந்த அரசவைக்கு வந்துருவாரு.
மகாராஜா வாழ்க வாழ்க. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் ஒரு தகவல் சொல்லி அனுப்பியிருக்காரு. அவரோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இன்னைக்கு அவரு அவைக்கு வரமாட்டாராம்.
மந்திரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணாவால இங்க வர முடியலன்னா அந்த கல்ல வேலை செய்ய வைக்கிற மந்திரத்தை நமக்கு சொல்ல சொல்லுங்க.
சரி, என்ன மகாராஜா?
ஒண்ணு இல்ல, நீங்க உட்காருங்க, அவரு வரும்போது நானே கேட்டுக்கிறேன்.
மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க. வணக்கம் மகாராஜா. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ண பூர்ண நலத்தோட இருக்காரு. ஆமா மகாராஜா, அவர் வீட்டுல உட்காந்துக்கிட்டு சுட சுட பாலையும் சுத்தமான நெய்ல செஞ்ச தின்பண்டங்களையும் தின்னுகிட்டு இருக்காரு. நான் கண்டிப்பா சொல்றேன், அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் குடும்பத்தோட சேர்ந்து விஜயநகரத்தை விட்டு ஓடி போலான்னு இருக்காரு.
என்னது, ஓட போறாரா?
ஆமா மகாராஜா.
நீங்க சொல்றது எனக்கு புரியல குருவே, தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா, நேத்து ராத்திரி முழுக்க நான் பண்டித ராமகிருஷ்ண வீட்டை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன். இல்ல மகாராஜா, நான் கண்காணிக்கல, வேற ஒரு ஆளை அனுப்புனேன். அப்படி நான் பண்ணலன்னா நேத்து ராத்திரி அவர் ஓடி போயிருப்பார் மகாராஜா. மகாராஜா, எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். இப்பவே இந்த நிமிஷமே நம்ம வீரர்களை அனுப்பி பண்டித ராமகிருஷ்ணனை புடிச்சிட்டு வர சொல்லுங்க. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் தனியா அரசவைக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்ல.
மந்திரியாரே.
மகாராஜா,
நீங்களே நம்மளோட சேனைகளை உங்களோட அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவரை இங்க அழைச்சிட்டு வாங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
மகாராஜா வாழ்க வாழ்க. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணரோட குடும்பம் நம்ம அரசவைக்கு வர்றதுக்காக அனுமதி கேட்கறாங்க.
அனுமதிங்க, தக்க மரியாதையோட அழைச்சிட்டு வாங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணனோட குடும்பமா பயந்துட்டாங்க, அதான் வராங்க.
அப்ப அவர் இங்க மந்திரக்கல்லோட தான் வந்திருக்கணும்.
அந்த மந்திர கல்லு சின்னதா தானே இருந்தது. இவ்வளோ பெரிய பெட்டியை எதுக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க?
குருஜி, எனக்கு தெரிஞ்சு இந்த பண்டிதர் ராமகிருஷ்ண கிட்ட மலமலையா மந்திரக்கல்லு குவிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ,
வணக்கம் மகாராஜா. அம்மாவும் வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம் அம்மா. வணக்கம் சாரதா தேவி. பண்டிதர் ராமகிருஷ்ணா ஏன் நேர்ல வரல?
அவருக்கு இன்னும் உடம்பு சரியாகல.
பொய் மகாராஜா, இவங்க பொய் சொல்றாங்க மகாராஜா. பண்டித ராமகிருஷ்ணா ஏன் வரலன்னு எனக்கு தெரியும். அவரை நினைச்சு அவருக்கே அசிங்கமா இருக்கு. உங்களை நேர்ல வந்து பாக்கறதுக்கு அவருக்கு தைரியம் கூட இல்ல. அவர் உங்ககிட்ட இருந்து விலை மதிப்பற்ற பொருளை மறைச்சு வச்சிருந்தார்ல. மகாராஜா, நான் உங்ககிட்ட சரியான சமயத்துல வந்து தகவலை சொல்லிட்டேன். இல்லன்னா பண்டிதர் ராமகிருஷ்ண அந்த மந்திரக்கல்லை எடுத்துக்கிட்டு விஜயநகரத்தை விட்டு ஓடி போயிருப்பார் மகாராஜா.
மகாராஜா, ராமா உங்களுக்காக மந்திரக்கல் அனுப்பியிருக்கான். இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த மந்திரக்கல்லோட சேர்த்து ஒரு தகவலை சொல்ல சொன்னாரு. நீங்க அனுமதிச்சீங்கன்னா.
சொல்லுங்க, அனுமதி தரேன்.
அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க அவரே இல்ல இதுக்குள்ள இருக்கிற அந்த மந்திரக்கல்ல ஏதோ ஒண்ணு தேர்ந்தெடுக்க சொன்னாரு. நீங்க இந்த மந்திரக்கல்லை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அப்புறம் அவரு அவரோட ஆலோசகர் பதவியை தியாகம் பண்ணிட்டு விஜயநகரத்துக்கு திரும்ப வரவே மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா நீங்க அவரை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மந்திரக்கல்லு கிடைக்கவே கிடைக்காது.
பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்! மகாராஜாவுக்கே கட்டளை இடுறாரா?
இல்ல இல்ல குருவே, இது கட்டளை இல்ல, இது கோரிக்கை. மகாராஜாவுக்கு ரெண்டு விஷயத்துல இருந்து ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு.
மகாராஜா, மகாராஜா, உங்களோட அனுமதியோட இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
திறங்க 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 மகாமந்திரி, திறங்க.
ஒரு நிமிஷம் இருங்க மகாமந்திரியாரே.
மகாராஜா, நீங்க தாமதிக்காதீங்க. அந்த மந்திர கல்லு மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா இந்த விஜயநகரம் வரப்போற காலங்கள்ல செல்வ செழிப்போட இருக்கும். செல்வத்துக்கும் சாப்பாட்டுக்கும் கஷ்டமே இருக்காது மகாராஜா. அது மட்டும் இல்லாம பண்டிதர் ராமகிருஷ்ணன் இருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா விசித்திரமான விளையாட்டு விளையாடுறாரு. இக்கட்டான நிலைமைக்கு தள்ளிட்டாரு.
இக்கட்டா? இதுல என்ன இக்கட்டு இருக்கு மகாராஜா? அந்த மந்திரக்கல் தான் நம்ம கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு மகாராஜா. உங்களோட செல்வமும் விஜயநகரத்தோட செல்வமும் உங்க முன்னாடியே இருக்கு மகாராஜா. தயவு செஞ்சு இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட செல்வத்தை பெட்டியிலிருந்து எடுக்க சொல்லி கட்டளை இடுங்க.
மகாராஜா, சீக்கிரம் உங்க முடிவை சொல்லுங்க.
சரி, நான் என்னோட முடிவை எடுத்துட்டேன். எனக்கு அந்த மந்திரக்கல் வேண்டாம். பண்டிதர் ராமகிருஷ்ணாவே போதும். சரி, சீக்கிரம் வாங்க. இந்த மந்திரக்கல்ல உடனே அரசவையை விட்டு வெளியேத்துங்க. இல்லைன்னா நான் என் மனசை மாத்திக்க வாய்ப்பு இருக்கு.
ஆகட்டும் மகாராஜா. பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மூச்சே விட முடியல. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எவ்வளவு நேரம் தான் நான் உள்ளேயே இருக்கிறது. என் உயிர் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அட, நானும் உங்களை அந்த பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்க சொன்னேன்.
இந்த வேலையை சீக்கிரமா முடிக்க சொல்லி உங்ககிட்ட சொன்னல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா!